வேணும் வேணாங்க. சபரிமலைக்கு லைவ்ல யாரும் இல்ல. லைவ் காத்து வாங்கிட்டு இருக்குது. ஜீரோல இருக்குது.
இன்னும் லைவ்ல நிறைய பேர் இருக்கிறாங்களா?
ம், எதுல?
நிறைய பேர் இருக்கிறாங்களா?
தெரியல, லைவுக்கே யாரும் வர்றதில்ல. சரி, அந்த தம்பியும் கோயிலுக்கு போகுது. டீ குடிச்சிட்டு கிளம்பலாம்.
ம். என்ன கோயில்?
நாளைக்கு கோயில்ல பூஜை கொடுத்துருக்குறாங்களாம் தம்பி பிறந்த நாள்ல.
ம், ம். சரி, சரி.
அதனால
எங்க கோயிலு?
இங்க பழனியாண்டி முன்னாடி அவங்க அம்மா இருக்காங்களா அங்க.
ஆ, ஆ.
அதனால போதான். நாம எஸ்கேப் ஆகலாம்.
கோயிலுக்கு தான் ரெடி பண்றாங்களா?
ம். இல்ல, தம்பியும் ஆர்த்தி சொல்லிட்டு போனேன் நான்.
சரி, சரி.
தம்பியும் அந்த இன்னொரு தம்பியும் தான் போறாங்க.
ம்ஹ்ம்.
ஆர்த்தி போகல.
ஆர்த்தி போகலையா?
நம்ம நாளைக்கு வந்துடலாம் நேரமா.
ம். நேரத்தில கூப்பிட்டா கூட நேரத்தில
ம்.
வந்துட்டு மணி ஒரு 7 மணிக்குள்ள போனா கூட போதும்.
ம். ம்.
படத்துக்கு எதுக்கு போலான்னு பார்த்தேன்.
ஏ போ, காசு இல்லாத நேரத்துல இது பண்ணிருப்பேன் வேலையை. ஆ பென்று சோப்பா என்னென்னமோ பண்றேன். இந்த பென்ட்ரைவ் எடுத்துட்டு வராம படம் இருக்குது.
என்ன படம்?
இது ரஜினி இது இருக்குது, சிவகார்த்திகேயன் இருக்குது,
ம்.
4-5 படம் இருக்குது.
எங்
பென்ட்ரைவ் கொடுக்க இறக்கி தரேன்னு சொன்னுச்சு. நினப்பே இல்லை. நான் உனக்கு ஃபோன் பண்ணலான் இருந்தேன், நீ வந்துட்ட.
சரி, நாளைக்கு வரோம்ல எடுத்துக்கலாம்.
ஆ பென்ட்ரைவ் கொடுக்க நான் இறக்கி தரேன் அப்படின்னு பாஷா.
ம். சரி. இந்த லேப்டாப்ல வச்சிருக்கு பாப்பி.
டிவிலேயே இறக்கி இது இறக்கலாமா?
ம்.
ம்.
இந்த கனெக்ட் பண்றியா?
ஆ டிவிலேயே 3 ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லாமல் இருக்குது. மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணும் போது தான் இதாகும். அது வரல, இப்படிதான் போகும். ஹாய் வணக்கம். 2 பேர் இருக்கிறாங்க. ஐயப்பா. சாப்பாடு இருக்கா?
இருக்கு. ஏன் அரிசி இந்த அரிசி போட்டுக்கிற?
போர் அடிச்சிச்சு. சாப்பாடு ஆக்குற மூடே இல்லை. எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் கொஞ்ச நேரம்.
ம். ஏன்?
இந்த லோனுக்கு காசு கொடுத்துட்டு வந்தேன்ல, அது வந்து 1000 ரூபா மட்டும் வாங்கிக்கிட்டாங்களாம்.
ஆ. ம்.
வர மாதம் வந்து 10ஆம் தேதியை கட்ட ஒட்டுக்கா கட்ட சொல்லி 1000 ரூபா மட்டும். அதான் சொன்னாங்க, ஃபஸ்ட்டே சொன்னாங்கல்ல அது. அப்புறம் மீதி காசு வச்சுருந்தாங்க. அப்புறம் அது போய் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் பானுக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வந்தேன். அது சலுப்பாக இருந்துச்சு. ஆனால் அரிசி ரேஷன் அரிசி ஊற வச்சுட்டு தான் போனேன்.
ம்.
சரி அதுவும் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம், இந்த அரிசி கம்மியாக தான் இருக்குது, கலந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த சாப்பீஸ் ஃபஸ்ட்டு வாங்க, எறும்பு அரிசியில் இருக்குது எல்லாம்.
அரிசியிலயும் எறும்பு.
ஆ அப்புறமேலு ஊற புடச்சி ஊற வச்சேன். அப்புறம் போன வந்தவுடனே சோத்தை வடிச்சு வடிச்சு விட்டு இந்த யானத்தெல்லாம் கழுவி போட்டு வீட்டை கூட்டி அள்ளிட்டு இருந்தேன். இந்த பாஷா ஃபோன் பண்ணுச்சு, அக்கா எனக்கு இன்னைக்கு பிறந்த நாளுக்கா அப்படின்ட்டு. சரிக்கா வரீங்களாங்க்கா, பசங்க இங்கெல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க, வரீங்களா அண்ணனும் நீங்களும். அப்புறமேட்டு தான் சரி நீ மணி நான் பார்த்தேன், மணி நான் அங்கேயே 3:15 ஆயிடுச்சு. 3:15 ஆகியும் இன்னும் வரல. சரி ஃபோன் பண்ணால் நீ டென்ஷன் ஆயிடுவ, சரி நீ வரப்போ வான்னு சொல்லிட்டு தான் ஆட்டோ ஏறி இங்கே வந்தேன். அப்புறம் இந்த தம்பி வந்து கூட்டிகிட்டு வந்துடுச்சு.
சரி.
நடந்து வந்துட்டு இருந்தேன், அந்த தம்பி வந்து கூட்டிகிட்டு வந்துடுச்சு.
நீங்க என்ன கான்செப்ட் எடுத்தீங்க?
வாடகை கொடுக்காத காமிச்சு. ஆத்தி வந்து சண்டை பண்ணிட்டு போயிடுச்சாங்க அம்மா வீட்டுக்கு.
ம்.
இந்த தம்பி தான் வீட்டில் இருக்குது. ஓனர், ஹவுஸ் ஓனர் வந்து வாடகை கேட்குறாங்க.
ம்.
வாடகை கேட்குறாங்க. இப்போ காசு இல்லை, அடுத்த மாசத்துல தந்துடுறேன் சம்பளம் வாங்கி அப்படின்னு.
ம்.
இல்லை இல்லை இது வேலைக்கு ஆகாது, நீ வீட்டை விட்டு வெளியே வான்னு வெளியே தள்ளி கதவத்தை பூட்டுது, பூட்டிடுறாங்க.
ம்.
அப்போ நான் ஏற்ற அப்படி வரேன்.
நீ யாரு?
அக்கா, இந்த தம்பிக்கு அக்கா.
அ. ம்.
பத்தியாடா அவன் இஷ்டம் போல இருந்தியே, பொண்டாட்டி இருந்தா உனக்கு இந்த நிலமை வந்திருக்குமா, போய் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிட்டு வந்து பொழைக்கிற வழியை பாரு அப்படிங்கிறேன். ஹாய் வணக்கம் அப்படின்னு நான் சொல்றேன். லைட்டு போடு பத்தியா, லைட்டு வரல.